கண்களில் பாதிப்பு வராமல் இரவு நேரத்துல நான் விடிய விடிய படிக்கிறேன் அப்படின்னு சொல்றது, ஓவரா மொபைல் பார்க்கறது, ரொம்ப ஹை லைட் ஒளி கண்டினியூஸா பார்க்கறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இதே கடகத்துக்கு செவ்வாய்ங்கிறவர் 5ஆம் வீட்டுக்கு அதிபதி. இப்ப 5ங்கிறது குழந்தைகளாச்சா, அப்போ அந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல புது ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது ஒரு மீடியமான ஏஜ்ல இருக்கக்கூடிய பொண்ணுங்களா இருக்கலாம், இல்ல பசங்களா இருக்கலாம். அப்போ வரக்கூடிய நண்பர்கள் இவர்களை போய் தவறான பழக்க வழக்கங்கள், அதாவது இவங்களை பொல்யூட் பண்ணிடுவாங்க. புது ஃப்ரெண்ட்ஸை ஒரு பேரண்ட்ஸா நீங்க தான் கண்காணிக்கணும். இப்போ வெளியில போற ஓன நான் தூக்கி எங்கேயோ போட்டுக்கிட்டேங்கிற கதையில அப்புறமேட்டு நம்ம புலம்புவதால் ஒன்றும் ஆக போறதில்லை. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பாக கூடுதல் அக்கறை, கூடுதல் கவனம் அப்படிங்கிறது தேவை. அதாவது இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, நான் நல்லா இல்லைனாலும் என் குழந்தை பரவாயில்லை, ஆனா பிரச்சனை இல்லாமல் இருந்தால்